இன்னொன்று வந்து இப்போ குளம் கரை.
ம்.
இந்த அப்படியே குரூப்பாக நின்றுக்கோங்க, நடுவில் ஒருத்தர் நடத்துவார்.
ஆமா. ஆ, ஆ, ம்.
அவர் வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து கரையாக இருக்கும், நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற இடம் குளமாக இருக்கும்.
குளம். ம்.
அவர் வந்து குளம் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஜம்ப் பண்ணணும்.
குதிக்கணும்.
அங்கே யார் மறந்துட்டாங்களோ அவங்க அவுட்டு.
ஓ!
அது மாதிரி கரைன்னா இங்கே வரணும். ஒரு சமயம் கரையே அப்படின்னும் போது இப்படி பண்ணிடுறோம்ல, அப்போ நம்மளுடைய அலர்ட்னஸ்ஸு, அந்த
ஆமா, ஆமா. அது அவுட்டு. கான்சன்ட்ரேஷன்.
அதெல்லாம் கொஞ்சம் ம்.
ஃபிசிக்கல் இது.
கான்சன்ட்ரேஷன். ஆமா. இந்த இது கல்லா மண்ணா மாரி.
ஆ.
கல்லா மண்ணா.
ம்.
கல்லுன்னா கல்லுல நிக்கணும். கீழ குதிச்சா மண்ணு.
ஆ. ஓ! ஆ.
கல்லா மண்ணான்னு கேட்டு அந்த விளையாட்டு பேரு கல்லா மண்ணா தான்.
ஆ. ஆ.
கல்லு அப்படின்னா நின்டுக்கணும்.
ஆ.
ஆ ஆ கல்லு அப்படின்னா
ஆ. அதான் எவ்வளோ
அந்த இது
கல்லு.
கவனமா இருக்கோன்றது.
நீர், நிலம், காற்றுன்னு ஒரு விளையாட்டு இருக்குல்ல.
அது
ஆ.
நீர், நிலம், காற்று.
ஆமா.
ஆ.
நீர் நிலம் காற்று.
கைய மேல
அதேதான்.
ம்.
தூக்கிட்டோம்னா காற்று.
காற்று.
இப்படி வச்சோம்னா நிலம்.
ஆ.
கீழ போட்டோம்னா நீர் அப்படின்னு சொல்லணும்.
ஆ. ஆ.
அப்ப நம்ம என்ன பண்ணணும், எங்கள பார்த்து என்ன செய்யணும்னா, அதான் சொல்லணும். நான் சொல்றத செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கை குடுத்துருவோம்.
ம். ம்.
அப்ப நம்ம நீர் அப்படின்னு சொன்னா எல்லாம் கை தூக்குவாங்க மேல.
ஆ.
அவுட்டு.
அவுட்டு. ஆ.
அப்ப மாத்தி மாத்தி சொல்லணும் நம்ம.
மேல தான் காற்று.
ஆமா.
ஆ.
ஆமா, ஆமா.
நம்ம என்ன செய்கை பண்றோமோ அது மாரி தான் சொல்லணும்.
ஆ.
3க்கும் பேர் வச்சுட்டு மாத்தி மாத்தி சொல்றது.
ஆ. சின்ன பானை பெரிய பானை மாரி.
எத்தனப்பா?
அதே தான். சின்ன பானை, பெரிய பானை தான்.
<laughs>
சின்ன பூசணிக்கா, பெரிய பூசணிக்கான்னு சொல்றது.
ஆ, கொஞ்ச நேரம் ஆகும்ப்பா.
ம்.
ஒரு 1 மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
விளையாட்டு ஒண்ணு தான். நீ பொருள மாத்திக்கலாம்.
ம்.
அது அது நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப நல்லா விளையாடுவாய்ங்க.
ஆமாப்பா.